சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பெருமிதத்தோடு பேசியிருக்காரு சார். திராவிட மாடலின் டூ பாயிண்ட் ஜீரோ வெர்ஷன் வந்துட்டு வருங்காலத்துல பாப்பீங்க, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஏழாவது முறையாக ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
டூ பாயிண்ட் ஜீரோ இல்ல, ஜீரோ. இந்த ஆட்சியில இப்ப நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு, இப்ப அஞ்சாவது வருஷம் ஆரம்பிக்க போது என்ன பண்ணிருக்கிறாங்க இவங்க? ஐநூறுக்கும் மேற்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தாங்களே, ஏதாச்சும் ஒரே ஒரு தேர்தல் வாக்குறுதி, அந்த தேர்தல் வாக்குறுதியில என்ன கொடுக்கப்பட்டதோ அதே மாதிரி நிறைவேற்றிருக்கிறாங்களா? இல்லவே இல்லை. சேலஞ்ச் பண்ணட்டும், இல்லவே இல்லை. எது எடுத்தாலும் பாதி, காவாசி, முக்காவாசி இப்படிதான் அவங்க பண்ணிருக்கிறாங்க, முழுசா செய்யல. இப்படி கால்வாசி, பாதி, முக்காவாசின்னு பண்ணதே ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய விஷயங்கள்ல தான். பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகள்ல ஒண்ணு கூட பண்ணல, அப்படியே விட்டுட்டாங்க. இப்ப தேர்தல் வாக்குறுதியில ஃபெயிலியர் ஜீரோ, சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுல ஜீரோ, எங்க பார்த்தாலும் கொலை, எங்க பார்த்தாலும் செயின் பறிப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை. இப்ப சட்டம் ஒழுங்குலயும் ஜீரோ. போதை, கஞ்சா, நான் ரொம்ப அடிவேறி எரிஞ்சு சொல்றேங்க. I hail from village I hail from a village, அதனால சொல்றேங்க, கிராமத்துல கூட கஞ்சா வந்துருச்சுன்னு கேள்விப்பட்டேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஊருக்கு போயிருந்தேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. முன்னாடி டவுன்ல சிட்டிஸ்ல இருந்துச்சுன்னு கேள்விப்பட்டோம், அதுவே ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. கிராமம் அளவுக்கு கஞ்சா போயிடுச்சு, எங்க பார்த்தாலும் போதை. ஸ்கூல் படிக்கக்கூடிய பசங்க கூட டாஸ்மாக்ல வந்துட்டு இன்னைக்கு சாராயம் வாங்கி குடிக்கிற அளவுக்கு ஆளாயிட்டான். அப்ப போதை அதை தடுக்கிறதுல ஜீரோ. உச்சபட்சமா பார்த்தோம்னா இந்த kanimozhi அவர்கள்லாம் இவங்க ஆட்சி இல்லாம எதிர்கட்சியா இருக்கும் பொழுது தமிழகத்துல தான் இந்தியாவிலேயே இளம் விதவைகள் அதிகமா இருக்கிறாங்க. காரணம், தமிழக இளைஞர்கள் குடிச்சு குடிச்சு சின்ன வயசுல செத்து போயிடுறான், அவங்களோட மனைவி எல்லாம் விதவையே ஆயிடுறாங்கன்னு சொல்லி நீலி கண்ணீர் வடிச்சாங்கல்ல. இன்னைக்கு அவ்வளவு டாஸ்மாக் இருக்கு. சப்ளை எங்கேருந்து வருது? திமுக காரங்க நடத்தக்கூடிய அந்த மது ஆலையில இருந்து தான் வருது. திமுக நிர்வாகிகள் கூட்டத்திலேயேங்க இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றுல எந்த ஒரு அரசியல் கட்சியும் அவங்களோட நிர்வாகிகள் கூட்டத்துல சாப்பாடு வெஜ்ஜி நான்வெஜ்ஜி இப்படி போடுவாங்களொழிய அங்க போயிட்டு சாராயத்தை வச்ச சரித்திரமே கிடையாதுங்க. திமுக நிர்வாகிகள் கூட்டத்துல திமுக நிர்வாகிகளுக்கு, அதுவும் இந்த இளைஞரணி நிர்வாகிகளுக்கான கூட்டம்னு கேள்விப்பட்டேன், அங்க போயிட்டு சாராயத்தை வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே நீங்க என்ன சொன்னீங்க? தமிழக இளைஞர்கள் குடிச்சு குடிச்சு சின்ன வயசுலயே செத்து போயிடுறான், அதனால இளம் விதவைகள் இந்தியாவிலேயே தமிழகத்துல அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீலிக்கண்ணீர் வடிச்சீங்க. இன்னைக்கு தமிழக இளைஞர்கள், அதுவும் திமுகவோட இளைஞரணி நிர்வாகிகள், அவங்களுக்கு இந்த திமுகங்கிற தீய சக்தி அந்த கட்சியை சாராயம் கொடுக்குது. அப்ப என்ன அர்த்தம்? இளைஞர்கள் குடிச்சு சாகட்டும், அவன் பொண்டாட்டிகளை விதவை ஆகட்டும், அப்படித்தானே எண்ணம். அப்ப இந்த இளம் விதவைகள் எண்ணிக்கையை தடுத்து நிறுத்துறதுலயும் இந்த திமுக ஆட்சி செய்யறோம். ஊழல் சொல்லவே வேண்டாம், எக்கச்சக்கமான ஊழல். செந்தில் பாலாஜியை வந்துட்டு உச்ச நீதிமன்றமே எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா பேசி அதனால வேற வழி இல்லாம அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டிய கட்டாயம். ஐ பெரியசாமியா இருக்கட்டும், எம் ஆர் கே பன்னீர்செல்வமா இருக்கட்டும், துரைமுருகனா இருக்கட்டும், திமுகவோட பல அமைச்சர்கள் ஏற்கனவே லோயர் லெவல் கோர்ட்ல அந்த சொத்து குவிப்பு வழக்குல இருந்து என்ன பண்ணாங்களோ எது பண்ணாங்களோ தெரியல, அவங்களை விடுவிப்பு பண்ணிட்டாங்க. ஹைகோர்ட் என்ன பண்ணுது, நீங்க விடுவிச்சது தப்பு, இவங்களா வந்துட்டு ஊழல் பண்ணிருக்கிறாங்க, வருமானத்துக்கு அதிகமா இவங்க சொத்து சேர்த்திருக்கிறாங்க, மறுபடியும் இவங்க மேல நீங்க வழக்கு பதிவு பண்ணி விசாரணையை துரிதப்படுத்தணும், இன்னும் சில மினிஸ்டரோட அந்த வழக்குல எல்லாம் ஆறு மாசத்துக்குள்ள நீங்க விசாரணையை முடிக்கணும், தீர்ப்பு கொடுக்கணும் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ஊழலை தடுக்கிறதுலயும் ஜீரோ, இப்படி எல்லாத்துலயும் ஜீரோவா இருக்கிற இந்த திமுக அரசாங்கம், ஸ்டாலின் ஆட்சி எப்படி மறுபடியும் இன்னொரு முறை ஆட்சிக்கு வரும்? டூ பாயிண்ட் ஜீரோ இல்ல ஜீரோ தான். ஏழாவது முறையா ஆட்சி அமைக்கணும்னு சொல்றீங்களே, தமிழக மக்கள் ஏழரைய விலை கொடுத்து வாங்க மாட்டாங்க. திமுக மட்டும் இன்னொரு முறை, அதாவது மு க ஸ்டாலின் சொல்றது மாதிரி ஏழாவது முறை ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா அது தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ஏழரை நாட்டு சனியா தான் இருக்கும். அதை எந்த ஒரு தமிழனும் விரும்ப மாட்டான். குறிப்பா கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள் கண்டிப்பா விரும்பவே மாட்டாங்க. அதனால மீண்டும் இன்னொரு முறை ஆட்சிக்கு வரவே முடியாது. வரலாற்று ரீதியா பார்த்தாலும் கூட கருணாநிதி என்னைக்கு வந்துட்டு இந்த திமுகவோட தலைவரானாரோ அன்னையில இருந்து பார்த்தோம்னா திமுக ஒரு முறை ஆட்சிக்கு வந்தா ரெண்டாவது முறை கண்டிப்பா தோத்து தான் போகும், ஆட்சிக்கு வராது. ஆனாலப்பட்ட கருணாநிதி அவர்களாலேயே தொடர்ந்து ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வர முடியல. இந்த மு க ஸ்டாலின் எப்படி தொடர்ந்து ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வருவாரு? அதற்கான வாய்ப்பே கிடையாது. தமிழகத்தோட நலனை மனதில் கருத்தில் கொண்டு யோசிக்கக்கூடிய யாரும் திமுக இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருப்பாங்க. அதற்கான பிரச்சாரத்தை மேற்கொள்வார்கள்.
அதே போல சட்டப்பேரவையில பேசும்போது தீண்டாமை ஒழிக்கும் விதமாக காலனின்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. எப்படி சார் பாக்குறது?
இந்த திமுக இருக்க மனசார எதையுமே செய்யாதுங்க. மனசார செஞ்சாதான் அதற்கான செயல் திட்டத்துல இறங்க முடியும். இவங்க என்ன செய்வாங்க, தேர்தல் நெருங்க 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 டிராமா பண்ணுவாங்க. அதனாலதான் இதை நாங்க டிராமா மாடல் கவர்மெண்ட்டுங்கிறோம். இது திராவிட மாடல் அரசு இல்ல, நாடக மாடல் அரசு, டிராமா மாடல் அரசு திமுக அரசு. இவங்க எலெக்ஷன் வருது, நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு குரூப் மக்கள் ஒவ்வொரு சமுதாய மக்களுடைய ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஏதாச்சும் சென்டிமெண்டா பண்ணுவாங்க. பேரை மட்டும் எடுத்து என்ன சார் நீங்க பண்ணுவீங்க? திமுக என்ன பண்றீங்க? முக்கியமா முக்கியமான பொறுப்பெல்லாம் இருக்குல்ல, அதை ஏன் நீங்க வந்துட்டு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தருக்கு கொடுக்க கூடாது? ஒரு துணை முதலமைச்சர் பதவி திமுக இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த யாராச்சும் ஒரு தலைவருக்கு கொடுத்தா என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை? இந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன பெரிய அறிவு இருக்கு, என்ன அனுபவம் இருக்கு, என்ன திறமை இருக்கு இவருக்கு? எதுக்கு அவருக்கு போயிட்டு நீங்க துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தீங்க? உங்க குடும்பத்துல, இந்த கோபாலபுர குடும்பத்துல கருணாநிதிக்கு அடுத்தது ஸ்டாலின் வந்தாச்சு. ஸ்டாலினுக்கு அடுத்தது நீங்க வந்துட்டு உதயநிதி தான் வந்துட்டு வளர்க்குறீங்க. சரி, ஃபியூச்சர்ல எப்படி இருக்கட்டும்ப்பா, இப்பதான் அந்த குடும்பத்துல சிஎம்மா ஸ்டாலின் இருக்காருல்ல, ஒரு துணை முதலமைச்சரா பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் ஆக்குனா, நாங்க தமிழகத்துல இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த யாரோ ஒருத்தர் வந்துட்டு துணை முதலமைச்சர் ஆக்க சொல்லல, உங்க கட்சியிலேயே எத்தனையோ பேரு, திமுகவிலேயே எத்தனையோ பேரு ஒரு ஈடுபாடோட திமுக நல்ல கட்சின்னு நினைச்சுக்கிட்டு, அந்த கோபாலபுர குடும்பம் நல்ல குடும்பம்னு நினைச்சுக்கிட்டு இந்த தவறான சிந்தனையில உங்க கூட சேர்ந்து வேலை பார்க்கறாங்க. உங்க கட்சியில பல வருஷமா இருபது வருஷம் முப்பது வருஷம் இருக்கிறாங்க, கட்சிக்காக உழைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கலாம்ல, கொடுக்கலையே. கட்சியில முக்கியமான பொறுப்பு கொடுக்குறீங்களா? திமுக தலைவரா பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் ஆக்குறது. நீங்க எப்படி உங்க குடும்பம் தாங்க கோல வச்சது. நீங்க பாருங்களேன், காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன செய்யும்? சோனியா காந்தி ராகுல் காந்தி தான் முக்கிய முடிவு எல்லாம் எடுப்பாங்க. ஆனாலும் பேரளவுக்காவது சில விஷயம் வந்துட்டு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு செய்யறாங்களா இல்லையா? காங்கிரஸ் வந்துட்டு மனப்பூர்வமா எதுவுமே செய்யாது, பிஜேபி மாதிரி கிடையாது. பிஜேபி தான் என்ன செய்யும்னா பட்டியல் சமுதாய ஆளுமைகளை மிகப்பெரிய பொறுப்புல கொடுக்கும். பிஜேபியோட அகில இந்திய தலைவராகவும் ஆக்கியிருக்கு பிஜேபி. அதே போல மாநிலத்திலையும் பல்வேறு மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்களும் ஆக்கியிருக்கிறோம். அப்படி ஆக்கிட்டா அங்க இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் அவங்க சொல்றதுதான் கேட்பாங்க. பிஜேபியோட அந்த வழக்கமான நடைமுறை அது. காங்கிரஸ்ல அப்படி கிடையாது, பேருக்கு மட்டும் அப்போ ஆக்குவாங்க. அட்லீஸ்ட் அவங்க பேருக்கு ஆக்கியிருக்கிறாங்க. நீங்க பேருக்காவது மனப்பூர்வமா செய்ய மாட்டீங்க திமுக காரங்க, பேருக்காகவது திமுகவோட தலைவரா ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தரை உருவாக்க வேண்டியதானே, அதுல நியமனம் பண்ண வேண்டியதானே, பண்ணலையே. அப்போ உங்களுக்குள்ள உங்க மனசுல அடிமனதின் ஆழத்துல இதயத்துல மையத்துல அந்த காலனிங்கிற வார்த்தை இருக்கு. எலெக்ஷன் வருதுங்கிறதுக்காக சும்மா பேருக்கு என்ன சொல்றீங்க, காலனிங்கிற வார்த்தையை நீக்குவோம். ஆனா R S S R S S ஓட அகில இந்திய தலைவர் என்ன செஞ்சாரு? ஒரே கோவில், ஒரே மயானம், ஒரே பொதுவான நீர்நிலை, இப்படி நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமமா இருந்தாலும் ஒவ்வொரு நகரமா இருந்தாலும் ஒட்டுமொத்தமா நம்ம நாட்டுல எல்லாமே பொதுவாக இருக்க வேண்டும். யார வந்துட்டு நீங்க சனாதன சக்திகள், சனாதனம்னா நல்ல வார்த்தை, ஆனா இவன் எதெல்லாம் நல்ல வார்த்தையோ அதெல்லாம் வந்துட்டு தப்பான வார்த்தைன்னு சொல்லி விட்டுருவான். இவன் தப்பான மீனிங் சொல்லி சனாதனம் சனாதனம் சொல்லி ஆர் எஸ் எஸ் பிஜேபி சொல்றான். ஆனா அப்படிப்பட்ட ஆர் எஸ் எஸ் கோயில் எல்லாருக்கும் பொதுவா இருக்க வேண்டும், மயானம் எல்லோருக்கும் ஒரே மயானமாக இருக்க வேண்டும், பொதுவாக இருக்க வேண்டும். நீர்நிலைகள் அது கிணறா இருக்கட்டும், ஏரியா இருக்கட்டும், ஆறா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு அதை பயன்படுத்தணும், பொதுவா இருக்கணும். அப்படியே ஆர் எஸ் எஸ் சொல்லுது. ஆர் எஸ் எஸ் காரன் ஒவ்வொருத்தரும் அதை கடைபிடிச்சிட்டு இருக்கிறான். நான் ரெண்டாயிரத்தி நாலு காலேஜ்ல படிக்கிறதுல இருந்து ஆர் எஸ் எஸ் இது வரைக்கும் என் ஜாதி என்னன்னு யாருமே கேட்டதில்லை. என் கூட வரக்கூடிய யாரோட ஜாதி எனக்கு தெரியாது. இதுதான் ஆர் எஸ் எஸ். அதனாலதான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களே, அதே போல மகாத்மா காந்தி அவர்களும் கூட ஆர் எஸ் எஸ் பத்தி இவ்வளவு புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. சமுதாயம் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறோமோ அதே மாதிரி ஆர் எஸ் எஸ் இருக்குன்னு சொல்லி புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. எப்படி மனப்பூர்வமா ஒரு விஷயத்தை நீங்க சிந்திச்சீங்க அப்படின்னா அந்த அந்த சிந்தனை செயல்ல வெளிப்படும். இவங்க மனப்பூர்வமா செய்யல, சும்மா எலெக்ஷனுக்காக பண்றாங்க. எலெக்ஷனுக்காக பண்ணா கூட சும்மா ஒரு நாள் சொல்லிட்டு அப்படியே விட்டுருவாங்க. மத்தபடி திமுக காரங்க மனசுல இருக்கக்கூடிய இந்த காலனி, திமுக கட்சியில இருக்கக்கூடிய அந்த காலனி முறை அதுதான் ஒழிக்கப்பட வேண்டும் ஒழிய பேரளவுக்கு பண்ணக்கூடிய இந்த பம்மத்தெல்லாம் தமிழக மக்கள், குறிப்பாக பட்டியல் சமுதாய மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள்.
சார், இப்போ சாதிவாரி கணக்கெடுப்புக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்காங்க சார். இது நடைமுறையில சாத்தியம் இருக்கா சார் இப்போதைக்கு?
சாத்தியம் இல்லாத எதுவுமே பாரதிய ஜனதா கட்சி செய்யாது.
அப்புறம் நாட்டுக்கு நல்லது எதுன்னு ஒரு விஷயம் முடிவு பண்ணிடுச்சுன்னா பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அதை சாத்தியப்படுத்தி காமிக்கும். இதுல முக்கியமான விஷயம் பாருங்களேன், இந்த திமுக காங்கிரஸ் ஆட்கள் எல்லாம் தேர்தல் சமயத்துல ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படி சொல்லி கூச்சல் போட்டாங்க. எதுக்காக? மக்களோட ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி எலெக்ஷன்ல இந்த மாதிரி கூச்சல் போட்டாங்க. இப்ப சில மாநிலங்கள், பீகார்ல பாருங்க, பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி ஆட்சி அங்க நடக்குது. பீகார் மாநிலத்துல அந்த மாநில அரசாங்கமே ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துச்சு. ஆனா அங்க திமுக mkstalin என்ன செஞ்சாரு? நாங்க வந்துட்டு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டோம், மத்திய அரசாங்கத்தை எடுக்கணும்னு சொல்லி சும்மா எப்பயாச்சும் தூக்கத்துல எழுந்துச்சு சொல்லுவாரு, தொடர்ந்து சொல்ல மாட்டார். ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சு போச்சே. மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டத்துல நம்ம பேசலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. காங்கிரஸ் எம்பி எலெக்ஷன் காலகட்டத்துல பேசுனுச்சு. ஆனா பாரதிய ஜனதா கட்சி இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு இருக்குல்ல, இதை வந்துட்டு ஒரு எலக்டோரல் இஷ்யூவா கொண்டு வரலாங்க. தேர்தல் சமயத்துல இதை பத்தி நாங்க உறுதியே கொடுக்கல. அப்பவும் பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர், இன்னைக்கு உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொன்னாங்க, நாங்க ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு எதிரான ஆட்கள் கிடையாது. ஆனா ஜாதி வாரி கணக்கெடுப்புங்கிறது ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சு திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான செயல். அதை ஜஸ்ட் லைக் that பண்ண முடியாது. அதுக்கு ரொம்ப டீப்பா அதுக்குன்னு ஒரு கமிட்டி எல்லாம் போட்டு சிஸ்டமேட்டிக்கா செய்யணும். அப்பதான் எந்த நோக்கத்துக்காக நம்ம ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறோமோ அந்த நோக்கம் நிறைவேறும் சொல்லி எம்பி எலெக்ஷன் டைம்லயே சொன்னார். ஆனா நாங்க வந்துட்டு அதை எலக்டோரல் இஷ்யூ ஆக்கலையே. எலக்டோரல் இஷ்யூ ஆக்காம அதை பத்தி அப்போதைக்கு பெருசா பேசாம எலெக்ஷன்லாம் முடிஞ்ச அப்புறம் இப்ப வந்துட்டு எம்பி எலெக்ஷன் வருதா, இன்னும் நாலு வருஷம் நரேந்திர மோடி அவர்கள் தான் இந்தியாவோட பிரதமர், அசைக்க முடியாது. ஆனாலும் நாட்டுக்கு நல்லதுன்னு தெரிஞ்சு அதுக்கு என்னென்னலாம் கிரவுண்ட் ஒர்க் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மத்திய அமைச்சரவை மூலமா அதை அறிவிப்பு பண்ணிருக்குது பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம். இதுதான் பிஜேபி. இப்ப நாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம்னு சொன்ன திமுக செய்யல. ஆனா ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம்னு தேர்தல் சமயத்திலேயோ தேர்தல் வாக்குறுதியிலேயோ சொல்லாத பிஜேபி அரசாங்கம் செய்யுது. அப்ப மோடி நல்ல தலைவரா mkstalin நல்ல தலைவராங்கிறத தமிழக மக்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நிச்சயம் பாசிபிள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது நாட்டுக்கு தேவையா இருந்தா, அது இம்பாசிபிளா இருந்தாலும், அது எவ்வளவு டிஃபிகல்ட்டா இருந்தாலும் அதை செஞ்சு முடிக்கும் பாரதிய ஜனதா கட்சி, செஞ்சு முடிப்பார் மோடி.
சார், காங்கிரஸ் மாநில தலைவர் selvaperunthagai அவர்கள் பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வு வந்துட்டு காங்கிரஸ் கட்சி தான் கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நான் வந்துட்டு என் பதவி வந்துட்டு ராஜினாமா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாஜக எம்எல்ஏக்கு சமீபத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவையில பேசியிருக்காரு சார். உங்களோட பதில் என்ன சார்?
பொதுவா இந்த காங்கிரஸ்காரங்களை யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி வந்துட்டு முட்டாள்தனமா ஏதாச்சும் பேசுனா அப்புறம் மக்களுக்கு எப்படி தெரியும், அவங்கள கண்டுக்க மாட்டாங்க. அதனாலதான் அந்த காங்கிரஸ் கட்சி வளராமே கிடக்குது. இது என்னங்க இது? இதெல்லாம் வரலாற்றுல எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ரெண்டாயிரத்தி பத்துல தான் நம்ம நாட்டுல முத முதல்ல இந்த நீட்டு தேர்வே வந்துட்டு கொண்டு வரப்பட்டது. அது யாரு கொண்டு வந்தது? அன்னைக்கு யாரு மத்தியில ஆட்சியில இருந்தா? திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி அரசாங்கத்தை மத்தியில நடத்தினாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பத்து வருஷம் காங்கிரஸ் கட்சி தான் மத்தியில ஆட்சியில இருந்துச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்குமே காங்கிரஸ் கட்சி இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பத்துல மத்திய அரசாங்கம் கொண்டு வந்துச்சுன்னா அந்த மத்திய அரசு எந்த மத்திய அரசு? காங்கிரஸ் கட்சியோட மத்திய அரசு தான். அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அது நடைமுறைக்கு வர ஆரம்பிக்குது. அப்புறம் பிற்காலத்துல வந்துட்டு கோர்ட் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் அதை உறுதிப்படுத்துது. அடிப்படையில இதை கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி தான். இது எல்லோருக்குமே தெரியும். ஆனா என்ன நினைச்சுக்கிட்டு காங்கிரஸ் கட்சியோட தமிழக தலைவரா இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை இந்த மாதிரி வந்துட்டு முட்டாள்தனமா பேசுறாருன்னு தெரியல. ஆனா அதுக்குள்ளவே ஒரு நான் கேள்விப்பட்டேன், துரைமுருகன் அவர்கள் திமுகவோட மூத்த அமைச்சரா இருக்கக்கூடிய அவரு, என்ன நீ எப்படி சொல்லிட்ட, நீ இப்ப ரிசைன் பண்ணிட்டு போ, ஏன்னா கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி தான் அப்படின்னு அவர் சொன்னதா நான் கேள்விப்பட்டேன். அது அப்புறம் வந்துட்டு அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் நீக்கிட்டாங்களாம். ஏன்னா இவர் உண்மையை சொல்லிட்டாரு, இப்ப காங்கிரஸ் நம்ம கூட கூட்டணியில இருக்குது, அவங்களுக்கு தர்ம சங்கடத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம பேசுனதை வெளியிட வேணாம்னு சொல்லி அதை கட் பண்ணி விட்டாங்களாம். இப்ப திமுக காங்கிரஸோட கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக அதோட மூத்த தலைவராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களே காங்கிரஸ் கட்சி தான் இந்த நீட்டை கொண்டு வந்துச்சுங்கிறத சொல்லிட்டார். இப்ப இவர் ராஜினாமா பண்ணணும். அவர் ராஜினாமா பண்ணாலும் ஒண்ணு, பண்ணாட்டியும் ஒண்ணு. காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பி, இல்ல தலைவர்கள் பத்தி மக்களுக்கு என்ன தெரியும்? யாருக்கும் யாரை பத்தியும் தெரியாது. ஏன்? ஒரு அரசியல் தலைவன் என்பவன் மக்களுக்காக தொடர்ந்து குரல் குரல் கொடுப்பவனாக இருக்க வேண்டும். அப்படி யாரெல்லாம் தொடர்ந்து குரல் கொடுக்குறாங்களோ அவங்களெல்லாம் மக்களை ஞாபகம் வச்சுப்பாங்க. தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு வந்துட்டு ஒரு எம்எல்ஏ இல்ல, எம்பி இல்ல. தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் வந்துட்டு ஒரு எம்எல்ஏ இல்ல, எம்பி இல்ல. எங்க பொன்னார் அண்ணாச்சியும் அந்த மாதிரி எந்த ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி இல்ல. அக்கா தமிழிசையும் இல்ல. எங்க வானதி அக்கா இருக்கிறாங்க, எங்க தலைவர் நயினார் அவர்கள் இருக்கிறாங்க, எங்க கட்சியில இன்னொரு ரெண்டு எம்எல்ஏ மட்டும்தான். ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட முக்கிய தலைவர்கள் அத்தனை பேரை பத்தி தமிழகத்துக்கு தெரியுது. ஏன்? நாங்க தொடர்ந்து தமிழக மக்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்துட்டே இருக்கோம். காங்கிரஸ்காரங்க யாருமே இப்படி குரல் கொடுக்கறது இல்ல, அதனால அவங்களுக்கு தெரியாது. இவங்க ஏதோ பேசிட்டு கிடக்கட்டும், அதெல்லாம் அதனால அவங்க வந்துட்டு ராஜினாமா பண்ணாலும் பண்ணாட்டி நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காங்கிரஸ் கட்சி எவ்வளவு உண்மைகளை வந்துட்டு எவ்வளவு மோசமா திட்டமிட்டு மறைக்கிறாங்கிறத இது மூலமா தமிழக மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறத என்னோட கோரிக்கை.